பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணைச்சட்டம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 20, இறை வார்த்தை 4. ஏனெனில் உங்களுக்காக உங்கள் பகைவருக்கு எதிராக போர் புரியவும் உங்களை காப்பாற்றவும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உங்களோடு செல்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? குடும்பத்தில் அமைதி இருக்குதா? அப்படி இல்லைன்னா ஆண்டவரிடம் இந்த நாளில் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபியுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்க நான் உங்களுக்காக அனுதினமும் மன்றாடுகின்றேன், திருப்பலியிலும் ஜெபிக்கின்றேன். எனவே எந்த ஒரு கவலையும் படாதபடி அந்த கவலையை தாங்கிக் கொள்ளக்கூடிய நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வையுங்கள். ஆண்டவர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், யார் முன்பாகவும் நீ நடுக்கம் கொள்ளாதே என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எந்த நிலையிலும் நீ கலக்கம் கொள்ளாதபடி நடுங்காதபடி இந்த உலகத்திலே நீ வாழ வேண்டும் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நடுக்கம் எதனால் வருகின்றது? ஏதாவது ஒரு தவறு செய்து அந்த தவறு நிரூபிக்கப்பட்டு விட்டால் நமக்குள் ஒரு பயம் வருகின்றது. அந்த பயம் நமக்கு ஒரு நடுக்கத்தை கொண்டு வருகின்றது. எப்படி இந்த பிரச்சனையில் இருந்து நான் வெளியிலே வர வேண்டும் என்பதை தெரியாதபடி நாம் நம்முடைய மனம் சஞ்சலிக்கப்பட்டு நடுக்கத்தோடு இந்த உலகத்தில் இருக்கின்றோம். இது ஒரு வகை. இன்னொரு காரியம், சில பேர் தவறாக நம்மை தீர்ப்பிட்டு நம்மை அழித்துவிட வேண்டும், நம்மை கேவலப்படுத்த வேண்டும், நம்மை மற்றவர்களுக்கு முன்பாக அவமானப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தேவையில்லாத சில விஷயங்களை நம்மீது அவர்கள் புகாராக சொல்லுவார்கள். ஒருவேளை நீங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் கம்பெனி நடத்தி கொண்டு இருக்கலாம், கடை பல தொழில்களை செய்து கொண்டு இருக்கலாம். இப்படிப்பட்ட அனுபவங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, உங்களோடு கடவுள் இருக்கும் பொழுது நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. யார் முன்பாகவும் நடுங்க கூடாது என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமது பகைவர்களுக்கு எதிராக அவர் போரிடுவார். அவர் உங்களை காப்பாற்றவும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் இந்த வார்த்தையை விசுவசிக்க வேண்டும். நீங்கள் இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் தியானிக்க வேண்டும். நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிக்க வேண்டும். அவ்வாறு ஜெபிக்கும் பொழுதுதான் அந்த வார்த்தை உங்களுடைய உள்ளத்திற்குள் கடந்து சென்று எவ்வாறு நாம் சாப்பிடக்கூடிய உணவும் நம்மளுடைய உடலுக்குள் செல்லுகின்றதோ அது அந்த உணவை இரத்தமாக மாற்றி நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கின்றதோ, அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஜெபிக்க வல்லமையை கொடுத்திருக்கின்றார். தந்தை கடவுள் அவர்களோடு கூட இருக்கின்றார். மூவரும் ஒரே கடவுளாய் இருக்கிறார்கள். அவர்கள் நமக்குள் கடந்து வருவார்கள். எனவேதான் அந்த நாளிலே நாம் மகிழ்ச்சி பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். பகைவர்களுக்கு எதிராக அவர் போரிடக்கூடிய வேளையிலே நாம் அவருக்கு முன்பாக ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக அவருடைய கரங்களில் நம்மால் இருக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, நாம் ஏன் மற்றவர்களை தேடி செல்லுகிறோம் என்கின்ற ஒரு கேள்வியையும் நாம் எழுப்ப வேண்டும். ஒருவேளை நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்திருக்கலாம், அது உண்மைதான். எல்லோருக்குமே இயற்கையாகவே உதவி செய்யக்கூடிய ஒரு குணம் இருக்கின்றது. நீங்கள் உதவி செய்தவர்கள் உங்களுடைய முதுகில் உங்களை குத்தி இருக்கலாம். அப்படி என்றால் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். நீங்கள் நன்மையை செய்தும் கூட உங்களுக்கு அவர்கள் தீமையை மட்டுமே செய்து கொண்டு இருந்திருக்கலாம். கவலைப்படக்கூடாது. நீங்கள் செல்கின்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் விண்ணகத்தில் இருந்து உங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்து உங்களை மேன்மையாக வைப்பார். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அருள் உங்களோடு கூட இருக்கும். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ யாரை பற்றியும் கவலைப்படக்கூடாது. யார் வந்தாலும், புயலை போல பிரச்சனைகள் வந்தாலும், கடல் சீற்றம் கொண்டு எழுவதைப் போல உனக்கு எதிராக எல்லோருமே பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், உன்னை தண்டனை தீர்ப்புக்காக அழைத்து சென்றாலும் நீ பயப்படாதே. நீ நேர்மையானவனாக நேர்மையானவளாக நீ வாழக்கூடிய வேளையிலே நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகின்றார். இணை சட்டம் 31வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வலிமை பெறும், துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே, ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நாம் வலிமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். வலிமை பெற்றவர்களாக இருக்க வேண்டுமே என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய பலவீனங்கள் மாற வேண்டும், பாவ சிந்தைகள் மாற வேண்டும், பாவ செயல்கள் மாற வேண்டும். நல்ல காரியங்களை சிந்தித்து நல்ல செயல்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வலிமை பெற்றவர்களாக இருப்போம். இரண்டாவதாக துணிவு கொள்ள வேண்டும். தவறு செய்யவில்லை என்றால் நாம் துணிந்து நடக்க வேண்டும். எதற்குறித்தும் பயப்படக்கூடாது, அஞ்சக்கூடாது. யார் முன்பாகவும் நாம் நடுங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆம் அன்பார்ந்தவர்களே, ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு முன்பாக கடந்து செல்லக்கூடியவராய் இருக்கின்றார். அவர் நமக்கு புதிய ஆற்றலை தருகின்றார். அந்த புதிய ஆற்றலை பெற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே புதியதாய் படைக்கப்பட்டவர்களாய் மாறுகின்றோம். எசாயா 40வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களும் புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கையை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு பொன்னான இறை வார்த்தை. நீங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை மட்டும் வைத்து நீங்கள் செல்லும் பொழுது புதியதாய் படைக்கப்பட்டு எதிரிகளுக்கு முன்பாக இந்த கழுகுகள் மேலே பறந்து செல்வதை போல் ஆண்டவர் உங்களை உயர்த்தி உங்களை அவர் அழைத்து செல்வார். எனவே கழுகுகளைப் போல் இறக்கையை அடித்து நீங்கள் அவர்களுக்கு முன்பாக உயரே செல்ல முடியும். நீங்கள் ஓடக்கூடிய வேளையிலும் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு களைப்பு வராது, உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் வேதனைகள் வராது. எனவே ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தைகளை சொந்தமாக்கி கொண்டு அவருடைய வார்த்தையின் வழியாக நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறும் பொழுது நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்திருப்போம். கடவுளுக்கு உற்ற ஒரு பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்திலே இருக்க முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் நாம் ஜெபிப்போமாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே யார் முன்பாகுமே நடுங்காதே, நான் உனக்காக போரிடுவேன், உன் பகைவர்களுக்கு எதிராக போரிடுவேன் என்று சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை வலிமை பெற செய்ததற்காக உமக்கு நன்றி. நாங்கள் துணிவு கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அஞ்சாதே என்று சொல்லி நீர் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கின்றோம். நீரே எங்களுக்கு துணை, உமது பெயரே எங்களுக்கு துணை, உமது வல்லமையே எங்களுக்கு துணை, உமது கிருபையே எங்களுக்கு துணை, உமது இரக்கமே எங்களுக்கு துணையாக இருக்கின்றது. எனவே வாழக்கூடிய நாட்களிலே நாங்களும் பாவத்தில் விழுந்து விடாதபடி, யாரையும் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக்கி விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. தூயாதி தூயவரே, பரிசுத்த தெய்வமே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கடந்து வாரும் அப்பா. யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. யார் யாரெல்லாம் போராட்டத்தில் இருக்கிறார்களோ அவர்களை நீர் தொட்டு அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த போராட்டத்தின் ஆவியை எடுத்து மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் எங்களோடு கடந்து வாரும். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதே, தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் உங்களை வலிமைப்படுத்துகின்றார், திடப்படுத்துகின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.